அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 15/12/2024, டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 29ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொல்லாமை, குறள் 329. கொலைவினையர் ஆகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து. தெளிவுரை: கொலை செய்வதையே தொழிலாக கொண்டவர்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய் தாழ்ந்து தோன்றுவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் செய்வது பற்றி ஒரு வழியாக நல்ல முடிவை எடுத்து புதிய தொழில் தொடங்குவீர்கள். சிலர் செய்து வரும் தொழிலில் விரிவுபடுத்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள் என்று பூர்வீக சொத்துக்கள் பற்றிய பேச்சுவார்த்தை ஒரு நல்ல முடிவிற்கு வரும். எவ்வளவு முயன்றும் நெடுநாட்களாக வராத பணம், வரவே வராதோ என்று இருந்த பணம் இன்று கைக்கு வரும். கிரக அமைப்புகள் நன்றாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு வரவேண்டிய தொகை வெளியில் இருப்பின் அதை பற்றி கேட்க இது உகந்த நேரம். எல்லா சமயங்களிலும் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்று சொல்ல முடியாது. காற்றுள்ள போதே துற்றிக்கொள் என்பது போல அந்தந்த காலங்கள் வரும்பொழுது அதற்கான முயற்சி எடுத்தால் மட்டுமே நிச்சயம் கைகூடும் இல்லையா? அதற்குத்தானே ஜோதிடம். பெண்கள் இன்று பெரும்பாலும் அமைதியாக இருப்பது நல்லது. எப்படியும் வாக்குவாதங்கள் வரத்தான் செய்யும். அதுவும் இன்று விடுமுறை வேறு. ஒரு வருடம் முன்பு பெண் பார்த்து பிடித்தது முடிவு செய்த வரன்தான். ஆனாலும் வரன் பற்றிய சில வேண்டாத தகவல்கள் வந்து அதையும் நம்பி நிறுத்திய திருமணம். மீண்டும் இப்பொழுது அதே வரனை திருமணம் செய்ய முயற்சி எடுப்பார்கள் சிலர். கோச்சாரம் அப்படித்தான் இருக்கிறது. திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை இன்னமும் இல்லை. போகின்ற விசேஷத்திற்கெல்லாம் சொந்த பந்தங்கள் குழந்தை இல்லை என நச்சரிப்பதால் பதில் சொல்லி சொல்லி போதும் என்றாகியும் விட்டது. வேறு வழி இல்லை என்று குடும்பத்தில் ஒரு மனதாக தத்து எடுப்பது பற்றி அல்லது மருத்துவ மூலம் முயற்சிக்க முடிவு எடுப்பார்கள். படிப்பு வரவில்லை, படிக்கும் எல்லா வகுப்புகளிலும் இரண்டு இரண்டு வருடம் படிக்க வேண்டுமா நீ என அப்பாவின் திட்டை வாங்கி இந்த வேலையே வேண்டாம் என படிப்பை விட்டு அப்பாவின் தொழிலையே தானும் செய்யலாம் என அம்மா சொன்னபடி கேட்பார் மகன் என்று. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமையை மறைமுகமாக பார்த்து உங்கள் திறமையின் மேல் பூரண நம்பிக்கை ஏற்பட்டு நீங்களே எதிர்பார்க்காத பதவி உயர்வு கிடைக்கும்.
எத்தனை அவமானங்கள், வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தால் கடன் ஏற்பட்டு சொத்து சுகம் எல்லாம் இழந்து நிம்மதி இல்லாமல் இருந்த காலம் மாறி நெருக்கடி குறைந்து அமைதி ஏற்படும். தம்பி தங்கைகளை வளர்த்து ஆளாக்கப்பட்ட கஷ்டம் விலகி நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் இது. ஆனாலும் பெற்றோர் இல்லாத சில குடும்பங்களில் உடன்பிறப்புகள் சொத்துக்கு சண்டை போட்டு ஊர் பெரிய மனிதர்கள் முன் வந்து அவர்கள்தான் என்று சமாதானம் செய்து சுமூகமாக முடித்து வைப்பார்கள். சீருடை பணி பெற கடுமையாக முயற்சி எடுத்து போராட்டம், பணம் செலவு செய்யாமல் கிடைக்க தகுதியும் இருக்கிறது. வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதற்காக டாக்குமெண்ட்ஸ் அரசாங்கத்தில் மூவ் ஆகும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும் கவனம் வேண்டும். கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, சிறுநீரகக்கல், இரத்தம், பல், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், புருவத்தில் வெட்டு தழும்பு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று செண்பகம், ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, ஹேமலதா, செல்வரத்தினம், வசந்தி, ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா, திருமகள் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளரிக்காய், முள்ளங்கி, துவரை, பாகற்காய், பீட்ரூட், கோதுமையில் செய்த பதார்த்தங்கள், தனியா, மிளகு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, சிவப்பு, பச்சை மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்றைய தினம் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அதாவது தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மற்றும் வராத பணம் இன்று கைக்கு வரும். பெண்கள் அமைதியாக இருப்பது நல்லது. திருமணம் ஒரு வருடம் முன்பு பார்த்து முடிவு செய்த வரன் அமையும். குழந்தை IVF அல்லது தத்துக்கான முடிவு. சீருடை பணி டாக்குமெண்ட்ஸ் அரசாங்கத்தில் இன்று மூவ் ஆகும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் ப்ளூ, சிவப்பு, பச்சை மற்றும் ஆரஞ்சு நிறங்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.